காஞ்சிபுரத்தில் ரவுடி வசூல் ராஜா பட்டப்பகலில் நாட்டு வெடிகுண்டு வீசி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் 10 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தனராஜ். வணக்கம் தனராஜ், தற்போது கைதாகி இருக்கக்கூடிய 10 பேரின் தகவல்கள் ஏதேனும் வெளிவந்திருக்கிறதா? முழு விவரங்கள்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட திருக்காலிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் இந்த வசூல் ராஜா என்பவர். வசூல் ராஜா என்பவர் வந்து அவருடைய பெயரே வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து செய்து பல்வேறு நபர்களிடமிருந்து வசூல் செய்வதான அந்த பேர் வந்தது. குறிப்பாக வந்து கட்ட பஞ்சாயத்து, ஆள்கடத்தல், கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளை சிக்கி வந்து சிறை சென்று வந்தவர். நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் ஜாமீன் பெற்று வந்த நிலையில தற்போது வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று திருக்கால்மேடு பகுதியிலே இருக்கின்ற நியாய விலைக்கடை அருகே நின்று பேசிக் கொண்டிருந்த பொழுது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் திடீரென அவர் மீது நாட்டு வெடிகுண்டு வீசி வந்து உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். இதனைத் தொடர்ந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த பகுதியிலே வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த நிலையில அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில போலீசார் வந்து தீவிரமாக கிட்டத்தட்ட 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் வந்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில வந்து அந்த கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில அந்த கொலையாளிகளை தேடி வந்த நிலையில அந்த 10 பேர் இப்போ தற்போது வந்து அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அந்த 10 பேர்ல 5 பேர் வந்து கல்லூரி மாணவர்களாகவும் இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மாணவர்கள் தற்போது வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 10 பேருக்கும் வந்து தற்போது வந்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து 4 பேர் வந்து அந்த போலீசார் வந்து கைது செய்ய சென்ற பொழுது அவர்கள் தப்பி ஓட நினைத்த நிலையில அங்கங்கே வந்து விழுந்து கை கால்களில் அடிபட்டு தற்போது வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மாவு கட்டு போடப்பட்டுள்ளது. இது தற்போதைய நிகழ்வாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்டதுல முன்விரோதம் காரணமாக தற்போது வந்து இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக வந்து வசூல் பல்வேறு கடைகளிலே மாமூல் வசூல் செய்வதில் இந்த தகராறு ஏற்பட்டிருப்பதாகவும், முன்னாள் ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய ரவுடி தியாகு என்பவருக்கும் இந்த வசூல் ராஜா என்பவருக்கும் தகராறு ஏற்பட்டு அதன் பேர்ல வந்து அந்த கொலை நடந்திருக்கலாமா என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த கல்லூரி மாணவர்கள் இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தற்போது நிகழ்வாக இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தனராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.